எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும்? பத்தரை மணிக்கு ஆரம்பிக்கணும். மணி பன்னெண்டு மணி ஆகுது. ஒரு மணி நேரம் கூட போயிருச்சு, பதினொன்றரை ஆயிருச்சு. நடக்குதா நடக்கல? ஏன்னா எல்லாத்துக்கும் வேலை இருக்குது. கிராம சபை கூட்டத்தை நாங்க முடிச்சிட்டு கிளம்பணும். நாங்க
இன்னைக்கு போய் வைக்கிறான் பாரு முட்டாள் நம்ம கிராம சபை யாரு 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 யார் தலைமை கிளாஸ் கூட்டம்?
ஏன்னா கிராம சபை கூட்டம் நடக்கிற இது கிராம சபை கூட்டம் நடக்கிற இடமா இது? ஒரு தார்பாய் கூட இல்ல. இவ்வளவு பெரிய ஊராட்சியில கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் மக்கள் வாழக்கூடிய இடத்துல ஊராட்சி செயலாளர் இவங்க இருக்கிறாங்க.
யாரு யாரு
அந்த அவங்க தான்
அவர் யாரு தெரியப்படுத்துறீங்க?
அவங்க பிடிஓ ஆபீஸ்ல இருக்காரு.
இல்ல, யாரு தெரியப்படுத்துறீங்க?
மற்றபடி எந்த இதுவுமே இல்ல. ஊராட்சி மன்ற அலுவலகம் பூட்டி கிடக்கு. அது போக அங்கே மகாலுக்குள்ள போய் திறந்து பார்த்தா சமுதாய கூடத்துக்குள்ள நாய் எந்திரிச்சு ஓடுது.
கொள்ளையடிக்கிறவங்க
குடிக்கிறதுக்கு தண்ணி இன்னைக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒரு வருஷமா தண்ணி இல்லாம கிடந்துச்சு. நாலு நாளா தண்ணி இல்லாம அங்கே குளிக்கிற குளிக்கிற தொட்டியில தண்ணி இல்ல.
நாலு வருஷம் இல்ல.
எவ்வளவு பிரச்சனை இருக்குது ஊர்ல. இவ்வளவு பெரிய ஊர்ல ஒரு நானூறு குடி வாழக்கூடிய இடத்துல ஒரு நாற்பது பேர்த்த கூட ஒரு கிராம சபை கூட்டத்துல ஏன் ஒரு பத்து பேர்த்த கூட உட்கார வைக்க முடியல? அது என்ன கிராம சபை கூட்டம்? கேட்க நாளைக்கு இந்த ஊர்ல மனுஷன் வாழ்றதா இல்ல வாழக்கூடாதா?
வர சொல்லுங்க.
இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போயிடுவா. அவ்வளவு ரேஷன் கார்டை ஒப்படைச்சிருமா போய்? நாளைக்கு ரேஷன் கார்டை தாசில்தார் ஒப்படைக்கிறோம்.
யார் தலைமை கிராம கூட்டம்?
இந்த ஊர் இன்னைக்கு இந்த கூட்டம் வந்து இல்ல ஒரு நிமிஷம் மச்சான்.
கிராம சபை கூட்டம் நடந்தது எப்படி தெரியும்? கிராம யார் தெரியப்படுத்துறீங்க?
இந்த கிராம சபை கூட்டம் வந்து ஒரே நிமிஷம் யாருக்குமே தெரியப்படுத்துறவங்க அக்கா சொல்ல கேட்டுக்கிறேங்க.
வர சொல்லுங்க, மீடியால வர சொல்லுங்க.
எப்படின்னா வீடியோ மச்சான், அடுத்த நாளைக்கே இந்த கிராம சபை கூட்டம் இல்லை இன்னைக்கே கலெக்டர் வந்து கலெக்டர் தலைமையில் நடக்கணும்.
ஆமா,
ஊர்ல இருக்கிற எல்லா இதையும் வர வைக்கணும். எல்லாத்துக்குமே இந்த ஒட்டுமொத்த குமாரக்குறிச்சியில இந்த மக்களுக்கு ஃபுல்லாமே தெரியப்படுத்தணும்.
அது தெரியல. இந்த அந்த குடிநீர் வச்சாங்க, குடிநீரே காணோம்.
மைக்ல சொல்லணும். நீங்க நோட்டீஸ் அடிச்சு ஒட்டணும்.
நாலு வருஷம் ஆச்சு குடிநீர் வந்து அந்த குடிநீர் காணோம்.
எதுக்குமே இல்லாம எப்படி நடக்குது இது?
எந்த கிராம சபை கூட்டம்? என்ன சொல்லுங்க.
அந்த கிட்டத்தட்ட பத்து வருஷம் அந்த ஊரணி தண்ணியை பாருங்க எவ்வளவு கேவலமா இருக்குன்னு. மனுஷன் குளிக்க முடியல, ஒரு ஆடு மாடு குடிக்க முடியல.
நான் வேற ஊர் ஊரா கலெக்டர் சொல்லுங்க.
அந்த ஊர்ல பிரதான தொழிலே கால்நடை வளர்ப்பு. ஒரு ஆடு மாடு கூட தண்ணி வைக்க முடியாம அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பில்டிங் கிடக்கு, அந்த அலுவலகம் இது நூலகம் இருக்கு. அந்த நூலகத்துல நூலக புக் இருக்கா? ஒண்ணுமே இல்ல.
நீ எழுதுங்க.
நூலக இது செயலாளர் யாருன்னு தெரியல, துப்புரவு பணியாளர் யாருன்னு தெரியல, இந்த பிஹெச்டி ஆபரேட்டர் யாருன்னு தெரியல.
யார் யார் வர சொல்லாமா? எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கிராம சபை
அந்த ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு போஸ்டிங் இருக்குது ஊராட்சியில.
பிஹெச்டி ஆபரேட்டர் எல்லாம்
அவங்களுக்கு சம்பளம் போய் யாரு என்ன எதுக்குமே தெரியல.
உங்க உங்க பஞ்சாயத்துல ஒரு போஸ்ட்
இல்ல சம்பளம் போகுதோ போகல.
மைக்கு மூணு தடவை மைக் இருக்கு, மூணு தடவை சொல்லிருக்கலாம்ல.
ஒட்டி விட்டுட்டா அந்த பஸ் ஸ்டாப்ல ஒட்டி நீ ஒரு போட்டோ எடுத்து போட்டா உனக்கு என்ன?
மைக்கு யார் நம்பர் கேட்கறது
எங்களை மாதிரி ஆள்கிட்ட சொன்னா நீ எழுதி
இல்லட்டா ஒரு முக்கியமான ஆளு ஒரு பத்து பேருக்கு போன் பண்ணி சொல்லிட்டா கூட போதும்.
முக்கியமான ஆளுங்களுக்கு தானே போன் அடிச்சேன் நானு. உங்க நம்பர்லாம் இந்த சார் மேடம் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க நேத்தே பேசுறோம்னு
இல்ல தெரியல பண்ணது. இந்தாங்க, நம்ம கோரிக்கையை நான் கொடுக்குறோம்.
கோரிக்கையை
இந்த கோரிக்கையை நீங்க ஏத்துங்க.
சுதா, நீ கொடு போ.
தீர்மானம். ஆனா தீர்மானத்தை நீங்க எப்படி ஏற்க முடியும்? தீர்மானம் எப்படி ஏத்துக்க முடியும்?
இன்னும் குடுறா, சும்மா சும்மா குடுறேன்.
இல்லக்கா, இந்த தீர்மானத்துக்கு கையெழுத்து போடணும்லக்கா. எத்தனை பேருக்கா போடணும்?
கேள்வி கேட்க அஞ்சு வருஷம் கேட்க கேட்க கொடுத்தா வழக்கு.
இந்த ஊரணிங்க பிரச்சனைக்கா.